கோவையில் பிரதமர் மோடி வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். திடீரென சாலை மறியலில் ஈடுபட முயன்றவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் குண்டுகட்டாக தூக்கி சென்று கைது செய்தனர். நெல்லை மாவட்டம் மேலப்பாளையத்தில் வீடுகளை மழைநீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலப்பாளையம் தொன்மை மைக்கேல்புரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் சூழ்ந்தது. ஏற்கனவே இது தொடர்பாக மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் பொதுமக்கள் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஓசூர் அருகே சானமாவு வனப்பகுதியில் நாற்பதற்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளது. கர்நாடக மாநிலத்திலிருந்து வந்த இந்த காட்டு யானைகள் சம்பத்பாறை பகுதியில் தங்கியுள்ளன. இதனால் அப்பகுதியை சுற்றியுள்ள பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி வனத்துறையினர் எச்சரித்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.